நகுலனின் நாய். அரவிந்த் சச்சிதானந்தம். இரு கைகளையும் நிலத்தில் ஊன்றி ஒரு காலால் முட்டியிட்டு மற்றொரு காலை தூக்கி நாக்கை வெளியே நீட்டி நாயைப் போல் குரைத்து காட்டினான் நகுலன். அவனின் பெற்றோர் அதனை ரசித்துக் கொண்டிருந்தனர். ஆண்டே மிஷா தம்பதியரின் ஒரே மகன் நகுலன். கார்ப்பரேட் தம்பதிகள். அவர்கள் சேர்ந்து வாழத் தொடங்கி ஐந்து வருடங்களாகின்றன. ஒரு வருடத்திற்கு முன்தான் திருமணம் செய்து கொண்டனர். திருமணத்திற்கு முன் குழந்தையை பற்றி கவலைப்படாத அவர்கள் திருமணம் என்ற சம்பிரதாயத்திற்கு உட்பட்டவுடன் சம்பிரதாயமாக ஒரு குழந்தைக்கு ஏங்கத் தொடங்கினர். கிழமை தவறாமல் தேவாலயம் சென்றும் கர்த்தா கண்திறக்காததினாலோ என்னவோ பல வருடங்கள் கூடி வாழ்ந்தும் குழந்தை உண்டாகவில்லை. சிலுவை போட்ட கைகள் கன்னத்தில் போட்டு பார்த்தது, மண்டியிட்டு நமாஸ் செய்து பார்த்தது, ஒரு பயனுமில்லை. தவமாய் தவமிருந்து குழந்தை பெறுவதெல்லாம் இராமாயணத்தில்தான் சாத்தியம் என்று அவர்களுக்கு வெகு நாட்களுக்கு பின் தெரிந்தது. பின் கடவுளுக்கு நிகராக கருதப்படும் மருத்துவர்களிடம் சென்றனர். கடவுளின் பெயர் சொல்லி காணிக்கைகளை பிடுங்கிக் கொள்ளும் மனிதர்களைப் போல கடவுளாக கருதப்பட்ட அந்த மருத்துவர்களும் லட்சங்களை பிடுங்கிக் கொண்டனர். எல்லோரும் உங்களுக்கு எந்த குறையுமில்லை, நிச்சயம் குழந்தை உண்டாகிவிடும் என்று சொல்லிக் கொண்டிருக்கையில் நல்லெண்ணம் படைத்த ஒரு டாக்டர் சொன்னார், ஸ்பெர்ம் ஸ்கார்சிட்டி டோனார் தேவைப்படும், கொஞ்சம் செலவாகும், யோசனை பண்ணி சொல்லுங்க. இரண்டு மூன்று நாட்கள் கதறினர். பின் மனதை தேத்திக் கொண்டு ஈருடல் ஓர் மனதாய் ஒரு முடிவெடுத்தனர். யாரோ ஒரு டோனாரை நாடி செல்வதை விட ஒரு குழந்தையை தத்தெடுத்து விட முடிவு செய்தனர். நகுலன் என்ற அந்த உன்னதமான பெயரோடே அவன் வந்து சேர்ந்தான். நகுலன் ஆசிரமத்தில் யாரோ ஓர் தனிமை விரும்பி சூட்டிய பெயர். பல மாதங்கள் செலவு செய்து பல ஆசிரமங்கள் ஏறி இறங்கி அந்த குழந்தையை அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள். ஆடைகள் வாங்குவதற்கே பல மணி நேரங்கள் செலவு செய்யும் ஒரு நாட்டில் குழந்தையை தத்தெடுக்க பல மாதங்கள் செலவு செய்வதில் தவறொன்றுமில்லையே. புது குழந்தையோடு புது வாழ்க்கை தொடங்க விரும்பிய அவர்கள் புது வீட்டிற்கு குடியேறினர். பழைய இடத்திலேயே வசித்தால் தான் தத்தெடுக்கப்பட்ட விஷயத்தை நகுலனுக்கு அந்த சமுதாயம் உணர்த்திவிடும். அது அவனுக்கு பாதுகாப்பின்மையே.
ஏற்படுத்திவிடும் என்பதை முன்கூட்டியே உணர்ந்த அவர்கள் நிச்சயம் பகுத்தறிவு தம்பதிகளே. நகுலன், நகுலன், நகுலன். புதிதாக குடி புகுந்த காலனி எங்கும் நகுலனின் பெயரே ஒலித்தது. நகுலன் எல்லோர் வீட்டு செல்ல பிள்ளை. கிருஷ்ணர் ஜெயந்திக்கு நகுலனின் கால் தடங்களே எல்லோர் வீட்டிலும் நிறைந்திருக்கும். சில தினங்கள் சாண்டா குரூஸ் வேடம் அணிந்தவர்கள் வந்து அழைத்து சென்று விடுவார்கள். ரம்ஜான் கொண்டாடிடுவான் சில நேரம், தாமரை தாழ் பணிந்திடுவான் சில நேரம். ஆண்டேவோ மிஷாவோ எதையும் தடுக்கவில்லை. மதங்களை கடந்த மனிதனாய் வார்த்தெடுக்கப்பட்டான், வளர்த்தெடுக்கப்பட்டான் நகுலன். இந்தியாவில் குழந்தைகள் வளர்க்கப்படுவதில்லை, வளர்ந்து கொள்கின்றன. பாலூட்டி சோறூட்டி சீராட்டுவதே குழந்தை வளர்ப்பு என இங்கு நம்பிக்கொண்டிருக்கின்றனர். குழந்தை வளர்ப்பில் உள்ள உயிரியல், உடலியல் மற்றும் மனோவியல் சார்ந்த விடயங்களை பற்றி யாரும் அலட்டிக் கொள்வதில்லை. தொடுதல், புரிதல் என்ற எந்த உணர்வுகளையும் பற்றி யாரும் கவலை கொள்வதுமில்லை. சம்பிரதாயமாகவே குழந்தைகள் இங்கு வளர்க்கப்படுகின்றன. ஒரு குறிப்பிட்ட வயது வரை பெற்றோரின் அரவணைப்பில் வளர்க்கப்படும் குழந்தைகள் பின் அவர்களின் ஸ்பரிசத்திலிருந்து அறவே நீக்கப்படுகின்றார்கள். வயது வந்த குழந்தைகளிடு கொள்ளும் ஸ்பரிசம் தவறென்று கண் மூடித்தனமாக நம்பிக்கொள்கிறார்கள். தொடுதலிலுள்ள ஆழமும் அர்த்தமும் வேறுபாடுகளும் யாருக்கும் விளங்குவதில்லை. அதனை தெரிந்து கொள்ளவும் யாரும் விரும்புவதில்லை. ஆனால் இந்த விடயத்தில் ஆண்டே மிஷாவை பாராட்டிட வேண்டும். அவர்கள் பகுத்தறிவோடு சேர்த்து உலகறிவும் கொண்டிருந்தார்கள். குழந்தை வளர்ப்பை பற்றி தேடி தேடி படித்தார்கள். ஒரு குழந்தையை மனோதத்துவ ரீதியாக எவ்வாறெல்லாம் வளர்க்க வேண்டுமோ அவ்வாறெல்லாம் வளர்த்தார்கள், வடித்தார்கள். பதிமூன்று வயதிற்கு பின் அவனிற்கு பாலியல் கல்வியையும் புகட்டிட வேண்டும் என்று தங்களுக்குள் பேசிக் கொள்வார்கள். இவ்வாறு பார்த்து பார்த்து வளர்க்கப்பட்டாலும் நகுலன் என்ற பெயர் கொண்டதினாலோ என்னவோ அவன் திடீர் திடீரென்று தன்னை தனிமைப்படுத்திக் கொள்வான். தனி அறையில் சுழலும் மின்விசிறியை பார்த்தவாறே ஏதாவது சிந்திக்கத் தொடங்கிவிடுவான். பின் தனிமையை விடுத்து உடனே நண்பர்களுடன் விளையாடத் தொடங்கிவிடுவானாதலால் அவன் தனிமையில் பொதிந்திருந்த அபாயத்தை அந்த புத்திசாலி தம்பதிகள் உணர்ந்திடவில்லை. இவ்வளவு சிறு வயதில் அவன் தனிமையை விரும்புவதை எண்ணி ஆச்சரியம்தான் பட்டனர். சூரியன் உதித்து மறைந்து கொண்டிருக்க, பல பண்டிகைகள் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்க மூன்று வயதில் நகுலன் பள்ளியில் சேர்க்கப்பட்டான். ரொம்ப சுதார்ப்பான பையன்தான். ஆனா திடீர் திடீர்னு எதையோ சிந்திக்க ஆரம்பிச்சிடுறான். வீட்டுல ஏதாவது பிரச்சனையா? அந்த பள்ளிக்கூட ஆசிரியை ஆண்டேவிடம் வினவினார். அப்போதாவது சுதாரித்து கொண்டிருக்க வேண்டிய ஆண்டே சுதாரித்து கொள்ளவில்லை. இல்லை மேடம், வீட்டுல சந்தோஷமான சூழ்நிலைதான். அவன் விரும்பினதெல்லாம் வாங்கித் தரோம். எப்பயாவது இப்படி தனியா யோசிப்பான். ஆனா உடனே மாறிடுவான். மேபி டயர்ட்னஸா இருக்கும். ஒரே மாதிரியாக சுழலும் பூமியில் எல்லாம் ஒரே மாதிரியாக சுழலுவதில்லை. வாழ்க்கை எப்போதும் நேர்கோட்டு சித்திரமாக அமைந்து விடுவதில்லை. கிறுக்கல்கள் நிறைந்ததே வாழ்க்கை. பல நேரங்களில் அலங்கோலமான கிறுக்கல்கள். ஆனால் வாழ்க்கை எப்போது சித்திரமாகும், எப்போது அலங்கோலமாகும் என்று யாராலும் கணித்திட இயலாது. கணிக்க முடிந்த பட்சத்தில் வாழ்க்கைக்கான அர்த்தம் தவிடுபொடியாகிடும். வாழ்க்கை வாழ்வதற்கான அவசியத்தை இழந்து அர்த்தமற்று போய்விடும். தனிமனிதனின் மனோநிலையும் அவன் மேற்கொள்ளும் முயற்சிகளுமே அலங்கோலங்களை அழகாக்குகின்றன. சூழ்நிலைகள் சில நேரங்களில் சித்திரங்களை அலங்கோலமாக்கி விடுகின்றன. அதற்காக யாரையும் நொந்து கொள்ள இயலாது. தன்னுடைய வாழ்க்கை இந்த சிறிய நாயால்தான் அலங்கோலப்படப்போகிறது என்பதை உணராமல் அதனை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்து கொண்டிருந்தான் Nakulan. Cute dog, he like it. ஒட்டுமொத்த காலனியும் நகுலனின் நான்காவது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்க, பிறந்த நாள் பரிசாக தான் வாங்கி தந்த விலையுயர்ந்த நாயினை பற்றி பெருமிதத்துடன் தன் மனைவியிடம் சொல்லிக் கொண்டிருந்தார் ஆண்டே. நகுலன் அந்த நாயிடம் ஒட்டி கொண்டதை எண்ணி அலமந்து போனார்கள் அனைவரும். இப்போதெல்லாம் அவன் தன்னை தனிமைப்படுத்திக் கொள்வதில்லை. வீட்டிலிருக்கும் நேரங்களை அந்த நாயுடனே செலவழித்தான். நாயினை அழைத்து கொண்டு ஒட்டு மொத்த காலனியையும் வலம் வருவான். நகுலனைப் போலவே நாயும் அந்த காலனியின் செல்லமாகிவிட்டது. நாய்க்கு ஆளாளிற்கு ஏதேதோ பெயர் சூட்டினாலும் குட்டி நகுலன் என்பதே நாயின் பெயராகி போனது. நகுலன் வீட்டில் இல்லாத சமயங்களில் குட்டி நகுலனே அந்த காலனியின் செல்ல பிள்ளை. இவ்வாறே ஒரு வருடம் கழிந்தது. நகுலன் அந்த நாயினை விட்டு பிரிவதில்லை. திடீர் திடீரென்று நாய் போல குரைத்து காட்டுவான். நாயின் செய்கைகளை செய்து காட்டுவான். அனைவரும் கைத்தட்டி ரசிப்பார்கள். ஒரு நாள் நகுலன் அந்த நாயின் கழுத்தை பிடித்து நெருக்கி கொண்டிருப்பதை ஆண்டே கண்டுவிட்டார். நாய் மூச்சு விட திணறிக் கொண்டிருந்தது. ஆண்டே ஓடி சென்று தடுத்துவிட்டார். நாய் சுருண்டு படுத்துவிட்டது. ஆண்டேவிற்கு எதுவும் விளங்கவில்லை. எல்லாருக்கும் இந்த நாயதான் பிடிக்குது. மீண்டும் நாயை நோக்கி ஓடினான் நகுலன். நகுலனை நோக்கி கத்தினார் ஆண்டே. நகுலன் மிரண்டு போய் நின்று கொண்டிருந்தான். அவர் போட்ட சத்தத்தில் உள்ளிருந்து ஓடி வந்தாள் Misha. Misha, what happened? He is trying to kill the dog பதறினார் ஆண்டே. மிஷா நகுலனை அள்ளி அணைத்து கொண்டாள். அவன் நெத்தியில் முத்தம் இட்டவாறே, நத்திங் பேபி, உள்ள போலாம் வா என்றாள் நகுலனிடம். சற்று கோபமாக திரும்பி, புள்ள பயந்துட்டான், he might have blade, இப்படியா அதட்டுவீங்க என்றார வாரே விருட்டென்று உள்ளே நுழைந்தாள்.
ஆண்டே தீவிரமாக சிந்திக்கத் தொடங்கிவிட்டார். வெகு தாமதமான சிந்தனை. ஒரு நாள் பள்ளியிலிருந்து வந்த செய்தி நகுலனின் பெற்றோரை அதிர்ச்சியடைய செய்தது. கிளாஸ் நடக்கும் போது அவன் நாய் போல ஊளையிடுறானா என்னன்னு சீக்கிரம் பாருங்க, கோபமாக சொன்னார் தலைமை ஆசிரியை மிஷாவிடம். அவன் வீட்டில் அவ்வப்போது நாயைப் போல் குரைப்பதுண்டு. அதை விளையாட்டாகவே அவர்கள் எடுத்து கொண்டார்கள். வெளியில் அவன் அவ்வாறு நடந்து கொள்வதை எண்ணி ஆண்டே கவலை கொள்ளத் தொடங்கினார். நகுலனின் நடவடிக்கைகளிலும் மாற்றங்கள் தெளிவாக தெரிய வந்தது. நாயைப் போல் நாக்கால் உணவு உண்பது, நாயின் அருகில் படுத்து கொள்ளுவது போன்ற செயல்களில் ஈடுபடத் தொடங்கினான். பல நேரங்களில் வாசலில் தான் தூங்குவான். எதையோ சிந்தித்தவாறே படுத்து கொண்டிருப்பான். கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்து கொண்டிருக்கும். இப்போது நகுலன் யாருடனும் சகஜமாக பழகுவதில்லை. அமைதியாகவே இருந்தான். பெரும்பாலான நேரங்கள் நாயையே உற்று பார்த்து கொண்டிருப்பான். பழக பழக பாலும் புளிக்கும் என்பதற்கிணங்க காலனியிலும் யாரும் நகுலனை கண்டு கொள்ளவில்லை. பையன் வளர்ந்து விட்டான் என்று அவர்களும் ஒதுங்கி விட்டனர். நகுலன் வீட்டை விட்டு வெளியே வருவதில்லை, பள்ளிக்கும் செல்வதில்லை. ஒருவாறு அனைவரும் நிலைமையை யூகிக்கத் தொடங்கியதால் ஆண்டே மிஷா தம்பதியர் தனி வீடு ஒன்று வாங்கி கொண்டு சென்று விட்டனர். புது வீட்டிலும் நகுலன் அவ்வாறே இருந்தான். நாயை விற்றுவிட முடிவு செய்து சிலரை அழைத்து வந்தார் ஆண்டே. அவர்கள் நாயை அழைத்து செல்வதைக் கண்டு மிகவும் ஆக்ரோசமாக கதறினான் நகுலன். வந்தவர்களும் நாயை விட்டுவிட்டு சென்று விட்டனர். அவன் அஞ்சு வயசு குழந்தைங்க, அவனை போய் எப்படி சைக்கியாட்ரிஸ்ட் கிட்ட கூட்டிட்டு போறது? கலங்கினாள் மிஷா. ஆண்டே, we don't have an option, we have to. So you are his adopted parents. அவன் தனியா உட்கார்ந்து சிந்திக்கிறான்னு தெரிந்தவுடனே you should have taken him to psychiatrist. ஆண்டே, இல்ல சார், ரெண்டு வயசு பையன் என்ன சிந்திக்க போறான்னு நினைச்சோம். குழந்தை கருவில் இருக்கும் போதே சிந்திக்கத் தொடங்கிடும். ரெண்டு வயசுன்னு சாதாரணமா சொல்லிட்டீங்க. இன்பாண்ட் ஸ்டேஜில ஒரு குழந்தை மனசுல எழுகிற எண்ணங்கள் தான் அதன் வாழ்க்கையையே நிர்ணயிக்கிறது. நிதானமாக பேசினார் அந்த மனோதத்துவ நிபுணர். பகுப்பாய்வின் மூலமாக நகுலனை தெளிவாக படித்திருந்தார் அவர். அவன் உள்ளறையில் மயக்கத்திலிருந்தான். மேற்கொண்டு அந்த பெரியவர் சொல்லிய செய்திகளை கேட்க கேட்க ஆண்டே மிஷா தம்பதியரின் கண்களில் நீர் பெருகி வழிந்தது. பொதுவா ஒரு குழந்தைகிட்ட யார வேணாலும் காட்டி இதான் உங்க அப்பான்னு போய் சொல்லிடலாம், குழந்தை நம்பிடும். ஆனா அம்மாவை பொறுத்த வரைக்கும் அது சாத்தியமில்லை. கிட்டத்தட்ட பத்து மாதம் கருவுல இருக்கிறதுனால அம்மாவை பற்றிய உள்ளுணர்வு குழந்தைக்கு இருக்கும். அதனால்தான் நகுலனால சில தருணங்களில் உங்களை அம்மாவை ஏத்து கொள்ள முடியல.
நம் அம்மா வேற யாரோ என்ற உள்ளுணர்வு அவனுக்குள்ள தலை தூக்கும் போதெல்லாம் அவன் சிந்திக்கத் தொடங்கியிருக்கான். ஒரு வகையான பாதுகாப்பின்மை அவனுக்குள்ள ஏற்பட்டிருக்கு. But fortunately he got good people around. அதனால பெரும்பாலும் சந்தோஷமாதான் இருந்திருக்கான். அந்த நாயையும் அவனுக்கு ஆரம்பத்தில் பிடிச்சுதான் இருந்திருக்கு. ஆனால் எல்லாரும் அந்த நாய் மேல பாசம் காட்டுறத பார்த்ததும் மீண்டும் அந்த பாதுகாப்பின்மை அவனுள் எழும்பத் தொடங்கியிருக்கு. தன் இடத்தை அந்த நாய் ஆக்கிரமிச்சுருச்சோ என்கிற பயம் அவன் மனசுல பதிஞ்சிருச்சு. தானும் அந்த நாய் போல செய்கை செய்தா எல்லாருக்கும் தன்னை பிடிக்கும்னு அவனே நினைச்சிக்கிட்டான். That's why he started imitating that dog. அதை நீங்கெல்லாம் விளையாட்டா எடுத்துக்கிட்டீங்க. எந்த ஒரு உணர்வும் எக்ஸ்ட்ரீம் ஸ்டேட் போகக்கூடாது. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா அவனுக்குள்ள இருந்த பாதுகாப்பின்மையும் பயமும் எக்ஸ்ட்ரீம் ஸ்டேட்டை ரீச் ஆகிடுச்சு. அதனால் தான் நாய கொலை செய்ய முயற்சித்ததும் ஆக்ரோசமாக கத்தினதும். ஆண்டே, but within a year இவ்வளவு டிராஸ்டிக் சேஞ்ச் எப்படி doctor? I too thought about it. சின்ன வயசில இருந்தே அவனுக்குள்ள இருந்த பாதுகாப்பின்மை கடந்த ஒரு வருடத்தில் அதிகமாயிருக்கு. Because of that dog. ஆனா இவ்வளவு டிராஸ்டிக்கானதற்கு வேறொரு காரணம் இருக்கலாம். அவனுடைய பெற்றோர்களில் யாராவது ஒருத்தராவது ஆர்டிஸ்டிக்கா ஆர்டிஸ்டிக் இருக்கலாம். ஆண்டேவும் மிசாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். நகுலனின் நிஜ பெற்றோர்களை பற்றி அவர்களுக்கு எதுவும் தெரியாது என்பதையே அந்த பரிதாபமான பார்வை காட்டியது. பொதுவா சைகோ அனலிசிஸ் என்பது ஒரு யூகம்தான். ஆனா பெரும்பான்மையான நேரங்களில் எங்க யூகம் சரியாதான் இருக்கும். ஒரு குழந்தை தான் வீட்டில் வளர்க்கப்படுகிற பெட்டை இமிடேட் பண்ணுறது ரொம்ப காமன். அதற்கு ரெண்டு காரணம் உண்டு. ஒன்னு, விளையாட்டா குழந்தைகள் அப்படி செய்யும், காலப்போக்குல அந்த பிஹேவியர் மறைஞ்சிடும். ரெண்டாவது ஆட்டிசம். ஆட்டிசம் இது ரேர் கேஸ். ஆர்டிஸ்டிக் குழந்தைகள் கிட்ட தான் இவ்வளவு டிராஸ்டிக் சேஞ்சஸ் தெரியும். So Nakulan must be autistic. Misha, ஆனா சின்ன வயசில இருந்து அவன் ரொம்ப ஆக்டிவ். அது அவன் வளர்க்கப்பட்ட சூழ்நிலை நல்லா அமைஞ்சதால ஆர்டிஸ்டிக் பெற்றோர்களுக்கு பிறக்குற குழந்தைகள் ஆர்டிஸ்டிக்கா இருக்க வாய்ப்புகள் அதிகம். ஆரம்பத்துல நிலவிய சூழ்நிலை நகுலனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்திருக்கு. அதனால அவன் ரொம்ப ஆக்டிவா இருந்திருக்கான். ஆனால் அவனோட பாதுகாப்பின்மை இந்த நாயினால் அதிகமாயிட்டதுனால அவனோட ஆர்டிஸ்டிக் பிஹேவியர் வெளிப்படத் தொடங்கிடுத்து. முதல்ல நாய் மேல ஒரு காம்ப்ளெக்ஸ் டெவலப் ஆகியிருக்கு. அதனால தான் அவன் நாயை இமிட்டேட் பண்ணியிருக்கான். அதுவே பொறாமையா மாறுனதால கொலை செய்ய பார்த்திருக்கான். ஒரு கட்டத்துல ஆர்டிஸ்டிக் பிஹேவியர் அதிகமானதால அந்த நாயையே தன் பிம்பமா கருத ஆரம்பிச்சுட்டான். அதனால மிஷாவின் கலங்கிய கண்களை பார்த்தவாறே பேசிய டாக்டர் தொடர்ந்து பேச தயங்கினார்.
அதனால அவன் நாயா மாறிட்டு வரான், அதான சொல்ல வரீங்க? வேகமாக வினவினார் ஆண்டே. இல்ல, அவன் ஏற்கனவே முழுசா நாயாக மாறிட்டான் எடுத்துரைத்தார் டாக்டர். புயலுக்கு முன்னும் பின்னும் படரும் அமைதி போல அங்கு சிறிது நேரம் நிலவிய அமைதியை ஆண்டேவின் தீன குரல் கலைத்தது. அப்ப அந்த நாய பிரிச்சிட்டா he will be fine, right? அந்த தப்ப மட்டும் செஞ்சிடாதீங்க. நாய்க்கு ஏதாவது ஒண்ணுனா குழந்தை ஏக்கத்திலேயே இறந்திடுவான். அவனை பொறுத்த வரையில் நாய் என்ற பிம்பம்தான் உண்மை. அவன் இப்போ தனக்கு தானே உருவாக்கி கொண்ட ஒரு உலகத்தில இருக்கான். அவன் குணமாகுற வரைக்கும் நாயையும் பத்திரமாக பார்த்துக்கணும். Please do something doctor, எனக்கு அவன் நல்லபடியா வேணும். அழத் தொடங்கினாள் மீஷா. அவனோட ஆக்ரோசமான பிஹேவியரை மெடிகேசன் மூலம் கட்டுப்படுத்திடலாம். மத்தபடி அவனை நிஜ உலகிற்கு கொண்டு வரவேண்டிய பொறுப்பு உங்களுடையது. அவன் இப்போ தன்னைத்தானே நாய் என்று நினைச்சிக்கிட்டு இருக்கான். முதலில் அந்த பிம்பத்தை உடைக்கணும். வீட மாத்துறதெல்லாம் எந்த பயனும் தராது. நீங்க ரெண்டு பேரும் அவன் கூடவே இருக்கணும். உங்கள் ஸ்பரிசம் அவனுக்கு ரொம்ப முக்கியம். அவனை தனியா எங்கையும் விடாதீங்க. ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் தூக்கியே வச்சிருங்க. உங்களோடையே தூங்கட்டும். அந்த நாயையும் அவன் பார்வையிலேயே வச்சிருங்க. கொஞ்சம் கொஞ்சமா அவனுக்கு விளங்கும். நாய் என்ற பிம்பம் போய் தான் நாய் என்ற எண்ணம் போய் அவன் அந்த மாய உலகத்திலிருந்து வெளியே வந்திடுவான். அதுக்கப்புறம் அவனுக்கு ஆர்டிஸ்டிக் பிஹேவியர் இருந்தா we will have different treatment for that. அவன் குணமாக சில வருடங்கள் கூட ஆகலாம். அவன் உருவாக்கி கொண்ட பிம்பம் உடையும் முன் நாய்க்கு ஏதும் நேரக்கூடாது. உங்க குழந்தை மேல வச்சிருக்க அக்கறைய நாய் மேலையும் வைக்கணும். டாக்டருக்கு நன்றி சொல்லிவிட்டு நகுலனை தூக்கி கொண்டு அவர்கள் அங்கிருந்து நகர்ந்தனர். இரவு நேரமாகிவிட்டது. அவர்களுக்கு எதுவும் சாப்பிடத் தோணவில்லை. காரை ஓரமாக நிறுத்திவிட்டு நகுலனுக்கு மட்டும் உணவு வாங்கி வரச் சென்றார் ஆண்டே. அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டுவிட்டன. திறந்திருந்த ஒரு பேக்கரியில் இரண்டு கேக்குகளை வாங்கி வந்தார். அதை வாங்கி கொண்ட நகுலன் வெகு நேரம் உற்று பார்த்து கொண்டிருந்தான். அவனையே பார்த்தவாறு அழுகையை அடக்கி கொண்டிருந்தாள் மீஷா. திடீரென நகுலன் கேக்கை நாக்கை வைத்து நக்கத் தொடங்கினான். தடுக்க சென்ற மிஷாவை தடுத்திட்டார் ஆண்டே. பாதி கேக்கை கீழே இறைத்து மீதியை அவன் தின்று முடித்ததும் கார் அங்கிருந்து நகர்ந்தது. கார் பார்க்கிங்கில் ஓரமாக நகுலனின் நாய் படுத்திருந்தது. அதனை கடந்து அனைவரும் உள்ளே நுழைந்தனர். வீட்டில் யாரும் எதுவும் பேசிக் கொள்ளவில்லை. நகுலனை நடுவில் படுக்க வைத்து இருவரும் அவனை அணைத்தவாறே படுத்து கொண்டனர். படுத்தவுடனே உறங்கிவிட்டான் நகுலன். ஆண்டே மிஷாவால் உறங்க முடியவில்லை.
அவர்கள் மனதில் ஒரு கோடி எண்ணங்கள் முட்டி மோதி கொண்டிருந்தன. அவர்கள் இதுவரை மனதறிந்து யாருக்கும் எந்த தீங்கும் செய்ததில்லை. கடவுளின் இருப்பை குறித்த கேள்வி மீண்டும் மீண்டும் அவர்கள் மனதில் எழுந்தது. நிச்சயம் கடவுள் என்று ஒன்று இல்லை. சிறு குழந்தை ஆட்டி வைப்பான் கடவுளாக இருக்க முடியாது. அவ்வாறான திருவிளையாடல்கள் யாருக்கும் தேவையில்லை. அப்படியே கடவுள் இருந்தால் அவன் ஒரு சாடிஸ்டாக தான் இருக்கக்கூடும். தங்களுக்குள்ளே எண்ணிக்கொண்டனர். வெகு நேரம் விழித்தே கிடந்த அவர்கள் அதிகாலையில் தூங்கி போயினர். மிஷா விழித்து பார்க்கையில் நகுலன் அங்கு இல்லை. பதறியடித்து ஆண்டேவை எழுப்பினாள். வேகமாக வாசலை நோக்கி ஓடினர் இருவரும். கார் பார்க்கிங்கில் இருந்தான் நகுலன். நாயின் அருகினில் இரு கைகளையும் நிலத்தில் ஊன்றி ஒரு காலால் முட்டியிட்டு மற்றொரு காலை தூக்கி நாக்கை வெளியே நீட்டி நாயை போல் குரைத்து காட்டினான் நகுலன். மிஷா கதறினாள். ஆண்டேவின் தோளில் சாய்ந்தவாறே. ஆண்டேவின் கண்களும் கலங்கியிருந்தன. அங்கே இரண்டு நாய்கள் குரைத்து கொண்டிருந்தன. உங்கள் நண்பர்களோடு பகிருங்கள். முற்றும்.